மதுரை மாநகரில் திருவாதவூர் என்ற தலம் உள்ளது. இந்நகரில் அந்தணர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் பெயர் சம்புபாத சிறுதர். அவர் மனைவியின் பெயர் சிவஞானவதி. இவர்கள் வாழும் காலத்தில் புத்த சமயம் மேலோங்கி இருந்தது. சைவ சமயம் குறைந்திருந்தது. சைவம் தழைக்கவும் சிவாகம நெறிகள் விளங்கவும் தம்பதியருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு திருவாதவூரர் என்று பெயரிட்டனர். அக்குழந்தை கலை ஞானங்கள் அனைத்தும் கைவரப்பெற்ற குழந்தையாக இருந்தது. வயது ஏற ஏற அவருடைய கலை ஞானங்களை கண்டு அனைவரும் வியந்தனர். மன்னன் இவரது அறிவுத்திறனை கண்டு முதல் மந்திரியாக அமர்த்தி கொண்டான். தென்னவன் பிரம்மராயன் என்ற பட்டத்தையும் வழங்கினார். திருவாதவூரரும் இதனை இறைவனுடைய ஆணை என்று ஏற்றுக்கொண்டார். மக்கள் அனைவரும் இதனை கண்டு மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர். வாதவூரரும் அரிமர்த்தன பாண்டியனுக்கு கண்ணும் கவசமுமாக விளங்கி வந்தார். அவர் இந்த அமைச்சுரிமை பதவியில் மகிழ்ச்சி அடையவில்லை. இந்த உலகத்தின் வாழ்க்கையும் வாழ்வில் காணக்கூடிய அனைத்தும் நிலையற்றவை என்று அறிந்து கொண்டார். அதனால் அவருக்கு இந்த பதவி பிடிக்காமல் போனது. இந்த பதவிக்கும் அவருக்கும் தொடர்பும் இல்லாமல் இருந்தது. ஒரு சிறந்த குருநாதரை தேட வேண்டும் என்ற ஆர்வம் இவருக்குள் வந்தது. பிறவி பெறும் பயனை அடைவதற்கான வழியை காண்பதிலேயே இவருடைய சிந்தனை இருந்தது. ஒரு நாள் வாதவூரர் அரசவையில் அமைச்சராக இருந்து கொண்டிருக்கும் பொழுது அரசனுடைய குதிரை சேவகர்கள் வந்து, அரசே, நமது குதிரை படைகள் குறைந்து விட்டது. வயது முதிர்ந்த குதிரைகளும் நோய் உள்ள குதிரைகளுமே இப்பொழுது நம்மிடம் இருக்கிறது. ஆதலின் நாம் இப்பொழுது குதிரைப்படைகளை பலப்படுத்த வேண்டும். இதை நினைவூட்டுவது எங்கள் கடமை என வணங்கி தெரிவித்துக் கொண்டார்கள். அப்பொழுது அரசவையில் இருந்த சில பேர் கீழே கடற்கரையில் நல்ல குதிரைகள் வந்து இறங்கியிருக்கிறது என்ற செய்தியை அரசனிடம் சொன்னார்கள். உடனே அரசன் வாதவூரரை பார்த்து, நம்முடைய கருவூலத்திலிருந்து வேண்டும் பொருட்களை பணியாளர்கள் மூலம் எடுத்துச் சென்று நல்ல குதிரைகளை வாங்கி வருக என்று சொன்னான். வாதவூரரும் அக்கட்டளையை ஏற்றுக்கொண்டு பொற்பண்டாரத்தை திறந்து அளவில்லாத பொருட்களை ஒரு ஒட்டகத்தின் மீது ஏற்றி வைத்து படைகளும் பரிசனங்களும் தன்னை சூழ்ந்து வர மதுரை சொக்கேசன் ஆலயத்திற்கு போய் வணங்கிவிட்டு மதுரையை விட்டு புறப்பட்டார். சில தூரம் சென்றபோது திருப்பெருந்துறை என்னும் ஊரை சென்றடைந்தார். அந்த ஊரின் உள்ளே செல்ல செல்ல அவர் மீது இருந்த ஏதோ ஒரு சுமை குறைந்து வருவது போல அவருக்கு இருந்தது. இந்த ஊர்தான் இறைவன் அவரை ஆட்கொள்ளும் இடம் என்ற உணர்வு அவருக்கு முன்னாடியே தோன்றியது. அந்த நேரத்தில் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்ற சத்தம் அவருக்கு கேட்டது. வாதவூரரும் அந்த சத்தம் வரக்கூடிய திசையை நோக்கி போனார். அப்பொழுது அங்கே ஒரு இடத்தில் ஒரு குருந்த மரத்தடியில் பலரோடும் ஞானமே வடிவான ஒருவர் உட்கார்ந்து கொண்டிருந்தார். அந்த சீடர்கள் பார்ப்பதற்கு வேத சிவாகமங்களும் புராண இதிகாச சமய நூல்களை நன்றாக கற்றுத் தெளிந்த சீடர்கள் போல அவர் முன் இருந்திருந்தனர். அந்த சீடர்களின் பாசமாம் பற்றறுக்கும் ஆசானாக அந்த ஞான வடிவிலான அவர் வீற்றிருந்தார். அவரது வலது கை சின்முத்திரையை காட்டிக் கொண்டிருந்தது. அவரது முகம் பார்ப்பதற்கே பிரகாசமாக இருந்திருந்தது. அவருடைய கண்கள் திருவருள் அவர்களுக்கு விளக்கத்தை செய்து கொண்டிருந்தது. வாதவூரர் அவரை பார்த்ததும் தனக்குள் தான் விரும்பிக் கொண்டிருந்த குருநாதர் இவர்தான் என்று எண்ணினார். காந்தம் ஈர்ப்பது போல ஏதோ ஒரு உணர்வு அந்த குருநாதரிடம் இழுத்தது. அப்பொழுது வேகமாக அவர் முன் சென்று அவர் காலில் விழுந்து பணிந்து வணங்கினார். அப்பொழுது ஐயனே, எளியேனை ஆண்டருள்க என வேண்டி நின்றார். வாதவூரரின் பரிபாக நிலையை கண்டு அந்த குருநாதர் தன்னுடைய கண்களால் பரிசு முதலிய தீக்கைகள் செய்து திருவடி சூட்டி ஐந்தெழுத்தை ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை அவருக்கு உபதேசம் செய்து அருளினார். இப்படியாக தன்னை ஆட்கொண்ட அந்த சந்தோஷமான நிகழ்வை கண்டு வாதவூரர் அன்போடு குருநாதரின் திருவடிகளில் விழுந்து மீண்டும் பணிந்து வணங்கினார். ஞான ஆசிரியரின் திருவருள் நோக்கால் ஞானத்தின் திருவுருவாகவே வாதவூரர் மாறினார். தன்னுடைய குருநாதரின் திருவடிகளுக்கு அவரை ஆட்கொண்ட கருணையை எண்ணி சொல்மாலைகள் பலவும் சூட்டினார். அது மிகவும் இனிமையாகவும் கேட்போர்கள் மனத்தை உருக்கும் விதமாகவும் இருந்ததால் ஞான ஆசிரியர் வாதவூரரை பார்த்து, உனக்கு மாணிக்க வாசகன் என்ற பெயர் தந்தோம் என்று கூறிவிட்டு அப்பெயரை தீக்கை நாமமாக சூட்டினார். அன்று முதல் வாதவூரர் என்ற பெயருடன் மாணிக்கவாசகர் என்ற பெயரும் வழங்குவதாயிற்று.